ஆமாங்க, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் உங்களால் ஹிந்தி பேச முடியும். இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்க சென்டென்ஸில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். யார்கிட்ட பேசி காட்டுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிலனாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் ரெக்கார்ட் சென்ட் பண்ணுங்கள். நான் நீங்கள் உச்சரிக்கிறது சரியாக தப்பான்றதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கொடுக்குறேங்க. 24x7 free. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுனால உங்களால் நிச்சயமாக 5 நிமிஷத்தில் ஹிந்தி பேசுகிறதுக்கு, உச்சரிக்கிறதுக்கு கற்றுக்க முடியுங்க. இந்த வீடியோடைய லிங்க்கு ரிலேட்டடில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரொம்ப சுலபமாக ஹிந்தி கற்றுக்குங்க. Free Live Support கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது நான் ஒருத்தர் மட்டும்தான் யூடியூப்லேயே, தமிழ்நாட்டிலேயே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.